வணக்கம், என் பேர் Dr. Suchitra. நான் வேறு ஒரு வீடியோவில் அலர்ஜி பற்றி சொல்லியிருந்தேன். அதாவது ஒத்துக்காமல் போச்சுன்னா, ஒரு மாத்திரை போட்டு உடம்பெல்லாம் தடிச்சு வாயெல்லாம் வீங்கிடுச்சுன்னா, இல்லை ரொம்ப சீரியஸாக தொண்டை வீங்கிடுச்சுன்னா, அந்த மாதிரி, இல்லாட்டி ஒரு பூச்சிக்கடினால தட்டு த தண்டு தண்டாக வீங்கிருச்சுன்னா, ஏதாவது ஒரு சாப்பிட்ற பொருள்னால அலர்ஜி ஆச்சுன்னா, அந்த மாதிரி எதுக்குனாலும் அலர்ஜிக்கு ஒரு மாத்திரை வீட்டில் வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருந்தேன். அலர்ஜி மாத்திரை என்னன்னு உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஒரு ரெண்டு மூணு பேர் கமெண்ட்டில் என்ன மாத்திரைன்னு பேர் சொல்லுங்கள் பேர் சொல்லுங்கன்னு போட்டிருக்காங்க. யோசித்து பார்த்தேன், நான் பொதுவாக பேர் சொல்ல மாட்டேன். ஆனால் இது வந்து உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது தான். ஏன்னா வந்து சில பேர் இந்த மாத்திரையை போடக்கூடாது, அதனால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆனாலும் பேர் சொல்கிறேன், ஏன்னா இது அவசரத்துக்கு உதவும். அலர்ஜி மாத்திரை பேர் வந்து ஆன்டிஹிஸ்டமின்ஸ்னு ஒரு குரூப்பு, அதிலிருந்து நிறைய பேர் இருக்குது. அதில் எது வேணால் பயன்படுத்தலாம். அந்த மாதிரி அலர்ஜிக்கு பொதுவாக கிடைக்கிறது வந்து அவில்னு சொல்லி குளோர்ஃபெனிரமின் அது கிடைக்கும். காஃப் சிரப்பில் கூட அது சில சமயம் இருக்கும், மாத்திரையாக தனியாக கிடைக்கும். அதை தவிர இப்போ காமனாக கிடைக்கிறது வந்து செட்டிரிசன் அப்படின்னு நிறைய பிராண்ட் நேம் இருக்குது. செட்டிரிசன் தான் அதோட உள்ளே இருக்க மருந்து பேர், ஜெனரிக் நேம். நீங்கள் வந்து இது யார் போடக்கூடாதுன்னா, இப்போது சில பேருக்கு வந்து ரொம்ப தூக்கம் வரும், அதனால் நான் முக்கால்வாசி பேருக்கு நிறைய தூக்கம் வரும் இந்த மாத்திரைகள்னால. நான் சொன்ன ரெண்டு பேர் தவிர நிறைய ஆன்டிஹிஸ்டமின்ஸ் இருக்குது, எதனாலும் பயன்படுத்தலாம் அலர்ஜிக்கு. தூக்கம் வர்றதுனால இப்போது பைக் ஓட்டுறாங்க, இல்லை பெரிய க்ரேன்லாம் ஆப்ரேட் பண்ணுறாங்க, பெரிய லாரி ஓட்டுறாங்க, ட்ரக் ஓட்டுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க, இல்லை கார் ஓட்டுறவங்கெல்லாம் இதை வந்து போடக்கூடாது. ஏன்னா வந்து அந்த தூக்கம் வர்றதுனால அந்த டிரைவிங்கில் ப்ராப்ளம் வரலாம். அதனால் உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு வாங்கி வச்சுக்கோங்க. வணக்கம்.